கோவைக்காயை நேச்சுரல் இன்சுலினும் அழைக்கிறாங்க. ஸோ சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோவக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள மிகவும் நல்லது. இரண்டு, குடல் புழுக்களை நீக்கும். கோவக்காய் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் அதிக நிறைந்திருக்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை காரணமாகவும் வயிற்றில் இருக்கக்கூடிய கொக்கி புழு, நாடா புழு போன்ற புழுக்களை அழித்து வெளியேற்றுவதோடு அதன் முட்டைகளையும் டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த கோவைக்காய்க்கு உண்டு. ஸோ குடல் புழு தொல்லையினால் அவதிப்படுறவங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இந்த கோவைக்காயை வந்து சாப்பிட்டு வரலாம், மிகவும் நல்லது. மூன்று, வயிறு உப்புசத்தை தடுக்கும். இன்று நம்மில் பெரும்பாலான பேர் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் ஃபுட்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்து அதிக நிறைந்த உணவுகள் தான். இந்த மாவுச்சத்து அதிக நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது அது எளிதாக வாயுக்களை உண்டாக்குவதோடு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளையும் வந்து உண்டாக்கும். ஸோ இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த